Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யாராவது வாழ்க்கையில் எந்த நேரத்தில் எது நடக்கப் போகிறது என்று எவருக்கும் தெரியாத சூழ்நிலையில் ஒவ்வொருத்தரும் எதை எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும். அது எந்த நேரத்தில் நடக்கும் என்பது எனக்கு தெரியும். ஆனால் நான் சொன்னால் யார் எங்கே கேட்பது? மனதில் பல கவலைகளை வைத்துக்கொண்டு, கண்களில் நீரை நிரப்பி வைத்துக்கொண்டு, எண்ணம் முழுக்க வருத்தத்தை நிரப்பி வைத்து கொண்டிருந்தால் நான் சொல்வது எவருக்கு எங்கே எப்படி புரியும்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரும் எதிர்பார்த்து காத்திருப்பதுதான் வாழ்க்கை. தேவை என்பது ஒவ்வொருத்தருக்கும் இருப்பதால் தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கிறது. எல்லாம் நிறைந்திருந்தால் அந்த வாழ்க்கையும் புளித்துவிடும் அல்லவா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவைகளையும் நினைத்து கொண்டு நடக்குமா நடக்காதா என காத்திருக்கும் சுவாரஸ்யமே வேறுதானே. இப்பொழுது அப்படித்தானே. நீ ஒன்றுக்காக காத்திருக்கிறாய். மனதில் ஒரு காரியத்தை நினைத்து கொண்டு இது நடக்குமா நடக்காதா என்ற கேள்விகளை கேட்டுக்கொண்டு வாழ்க்கையில் காத்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். நீ காத்திருப்பது கட்டாயம் உனக்கு கிடைக்கும் என்பது எனக்கு தெரியும். ஆனால் அதை நம்ப நீ தயாராக இல்லை. நான் அதிர்ஷ்டசாலியாக எனக்கு எப்படி இது எனக்கு கிடைக்கும், எனக்கெல்லாம் எது கிடைக்கும் எது கிடைக்காது, நான் எல்லாம் நிம்மதியாக வாழ்வதாய் என்று உன்னை நீயே தரம் குறைத்து கொண்டு உன் வாழ்க்கையை நீயே சலித்து கொண்டிருக்கிறாய். முதலில் உன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். உன் வாழ்க்கையின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். உன்னை நீ விரும்பினால் தானே மற்றவர்கள் உன்னை விரும்புவது. உனக்கு தெரியும், நீயே ஏன் ஏன் தான் பிறந்தேனோ என்று உன்னை நீ சலித்து கொண்டாய் என்றால் மற்றவர்கள் அதே பார்வையில் உன்னை பார்ப்பது போல்தான் உனக்கு தெரியும். முதல் உன்னை நீ விரும்பத் தொடங்கு. உன் வாழ்க்கை எத்தனை திட்டிப்பாக மாறுகிறது என்பது பிறகு பார்ப்பாய். நேற்று இரவு ஒரு காரியம் நடக்கத்தான் செய்தது. இரவு முழுவதும் உன் துணை கதறி கதறி அழுதிருக்கிறார். யாருக்கும் தெரியக்கூடாது, சத்தம் வெளியே வந்துவிடக்கூடாது என்று சத்தம் இல்லாமல் கண்ணீர் விட்டு கதறிய உன் துணை காலை எழுந்தவுடன் செய்த ஒரு காரியத்தை தான் உன்னிடத்தில் சொல்ல நான் காத்திருக்க காத்து கொண்டிருக்கின்றேன். எப்பொழுது நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டும் இருக்கின்றேன். என்ன செய்தார் என்று தெரியுமா? இன்று காலை எழுந்தவுடன் என்னை வந்து சந்தித்து எனக்கு முன்னால் நின்று சத்தியம் செய்து என்னிடம் கொடுக்கிறார். எதை பற்றி தெரியுமா? வாழ்க்கையில் நான் செய்த தவறுகளை மன்னித்து விடுங்கள். நடந்தது நடந்தவைகளாக இருக்கட்டும். இனி நடக்கப் போவது என் துணையோடு சேர்ந்து ஒன்றோடு ஒன்றாக நான் வாழ ஆசைப்படுகிறேன். பிரிவுகள் வந்தது போதும், பிரிந்து இருந்தது போதும், எங்களை ஒன்று சேர்த்து வாழவை சாயப்பா.
எங்களை ஒன்று சேர்த்து அழகு பார்ப்பீங்களா சாயப்பா? இனி என் துணையை நான் அழ வைக்க மாட்டேன். அன்பு கொடுத்து பத்திரமாக பார்த்து கொள்கிறேன் என்று எனக்கு முன்னால் நின்று சத்தியம் செய்து என்னை வணங்கிவிட்டு சென்றிருக்கிறாய். என் குழந்தையே, உன் துணை என் மனம் முழுக்க மாறிவிட்டது. உன்னை விரும்பும் மனிதனாக மாறிவிட்டார். நம்பிக்கையோடு இரு. இனி நடப்பது உனக்கு நல்லதாகவே நடக்கும். காத்திருந்து கிடைக்கும் அந்த நேரம் வந்துவிட்டது. உன் சாயப்பா அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.